ஓய்வு நாள் சட்டத்தை இயேசுவின் சீடர்கள் மீறுகிறார்கள் என்று பரிசேயர்கள் இயேசுவிடம் குற்றம் சுமத்துகிற நிகழ்வு இன்றைய நற்செய்தி வாசகம். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த இறை மக்களே, இதோ வயல்வெளியாக அவர்கள் செல்லுகின்ற போது கதிர்களை கொய்து தின்ன ஆரம்பிக்கிறார்கள். இதை பார்த்த பரிசேயர்கள் இயேசுவை பார்த்து, உம் சீடர்கள் ஓய்வு நாள் சட்டத்தை மீறுகிறார்கள் என்று குற்றம் சுமத்துகிறார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்று சொல்கிறார். பல நேரங்களிலே நம்முடைய வாழ்விலும் நல்ல நேரங்கள், நம்முடைய வாழ்விலே சுப நிகழ்வுகளிலே நல்ல நேரத்தை பார்த்து பார்த்து நாம் சில நேரங்களிலே நிகழ்வுகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு சொல்வதைப் போல ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டது என்று சொன்னால் ஒவ்வொரு நொடி பொழுதும் ஒவ்வொரு மணித்துளியும் கடவுள் நமக்கு தந்திருக்கிற சிறப்பான வரங்கள், கொடைகள் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆக இறைவன் நமக்கு தந்திருக்கிற ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை முழுவதும் நல்லதுதான், நல்ல நேரங்கள் தான். ஆக நாம் வாழுகின்ற நாட்கள் எல்லாம் ஆண்டவர் இயேசுவினுடைய உடனிருப்பையும் அருகிருப்பையும் கண்டு வாழ, ஒவ்வொரு நாளும் கடவுள் படைத்த நாள் என்பதை உணர்ந்து மகிழ்வுடன் வாழ வரங்கள் கேட்போம். மன்றாடுவோம். அன்பே உருவான இறைவா, எங்களுடைய அன்றாட வாழ்விலே நல்ல நேரங்கள் அல்ல, நீர் எங்களுக்கு தந்திருக்கிற ஒவ்வொரு நொடி பொழுதும் நல்லவையே, நல்ல நேரமே என்பதை உணர்ந்து உம் அன்பு திருமகன் இயேசுவினுடைய பிரசன்னத்தை கண்டு மகிழ்ந்திட எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.